எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆகச்சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, விருந்து புறத்ததா தான் உண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டார் பாற்று அன்றுன்றார். எப்படிங்க இவரால் மட்டும் இப்படிலாம் சொல்ல முடியுது? சொல்றாரு பாருங்க, நம்ம வீட்டுக்கு யாரோ ஒரு ஆளு விருந்தினர் வந்திருக்கிறாங்க. அவர்கள் புறத்துல உட்கார்ந்திருக்காங்க. புறம்னா வெளியே, வீட்டுக்கு வெளியே உட்கார்ந்திருக்காங்க. ஹால்ல உட்கார்ந்திருக்கலாம். நமக்கு சொல்றோம் இல்லையா, அந்த வீட்டுல உள்ள நுழைஞ்ச உடனே இருக்கக்கூடிய மிகப்பெரிய அந்த வசதி படைத்த அந்த அறை, அதுல உட்கார்ந்திருக்காங்க. ஆனா நம்ம வீட்டுக்குள்ள சாவா மருந்து நமக்காக இருந்தும் கூட அதை நம்ம தனித்து சாப்பிட்டோம் அப்படின்னா அது நல்லதுக்கு இல்ல. நம்ம என்ன பண்ணணும்? வெறும் உணவாக இருந்தாலும் சாவாத மருந்தாக இருந்தாலும் கூட நாம் அவர்களுக்கு கொடுத்துதான் சாப்பிட வேண்டும் அப்படின்றத ரொம்ப அற்புதமா அழகா சொல்றாருங்க. நம்முடைய வீட்டினருக்கு, நம்ம வீட்டுக்கு விருந்தாளிகள் விருந்தினர் யாராவது வந்தா நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை நாம் பகிர்ந்து கொள்வதுதான் ஆகச் சிறந்தது அப்படின்னு நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் சொல்லி தர வேண்டும். குழந்தைகளுக்கு விருந்தினர் வருபவர்களை இன்முகத்தோடு வரவேற்பது எப்படி, அவர்கள் வந்தவுடன் அவர்கள் அமர வைப்பது எப்படி, அவர்களுக்கு குடிக்க ஏதாவது நீர் ஆகாரம் கொடுப்பது எப்படி அப்படின்றத நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லி சொல்லி நாம் புரிய வைக்க வேண்டும். இந்த திருக்குறள் பாருங்க, ரொம்ப அற்புதங்க. மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல நம்மை நாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் ப. MOHIDEEN BASHA. நன்றி.